உன் உணர்வு, உன் ரத்த நாளங்களிலே மண்ணும் இந்த மொழியும் இனமும் இரண்டர கலந்திருக்கிறது. சீமா, சாதாரணமாக நினைக்காதீங்க. நான் இந்த மேடையிலே என் இயல்பையும் மீறி நின்று கொண்டிருக்கிறேன். காரணம், எங்களுக்கு கிடைத்த ஒரு சிறு பொறி சீமா. நான் அவனுடைய கொடியை பிடித்துக் கொண்டு நாம் தமிழர் என்று நான் சொல்ல மாட்டேன். தமிழ் மக்களுக்கு கொடியை கடந்து அவனுடைய சில பல விஷயங்களை எல்லாம் கடந்து தமிழ் மக்களுக்கு கிடைத்த எதிர்காலத்தில் ஒரு சின்ன பொறி. இது சாதாரண பொறி அல்ல, உலகின் இந்திய குப்பைகளை மட்டுமல்ல உலகின் குப்பைகளை சுட்டரிக்கும் என்பதை காலம் நிரூபிக்கும்.
ஒரு சாதனை தமிழச்சியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு சாதனை லேடி, நம்ம இந்த ஒரு வீர தமிழச்சி நான் பார்த்து பேசிட்டு வந்தேன், பேசியிருக்கேன், அவ்வளோதான். There is no other matter.
சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த வெற்றிடம் இருக்கு.
வெற்றிடமெல்லாம் ஃபுல்லாக பண்ண தான் வந்திருக்காங்க உள்ள.
நடந்ததையெல்லாம் மறந்துட்டு உங்க கோபத்தை எல்லாம் விட்டுட்டு இந்த குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. இந்த காலத்துல போய் ஜாதி மதம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாப்பா, காவிரி ஆண்டி சொல்றதும் கரெக்ட் தான். நடந்தது என்னமோ நடந்து போச்சு. இது நாங்க செஞ்சது என்னமோ தப்புதான். இனிமே அதை மாத்த முடியுமா? தயவு செஞ்சு.